ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக கார் வாங்கியிருக்கேன். அது என்ன கார்ன்றது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வழக்கம் போல ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் உங்களுக்கு. ஸோ கார் வந்து மிட் வேரியன்ட் வாங்கியிருக்கேன். அதனால என்ன பண்ணிட்டேன்னா, ஆஹ் கொஞ்சம் பேசிக்காக three sixty degree camera, headlights இதெல்லாம் மாட்டலாம்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட் கார் அக்சசரிஸ் டீலர்ஸ் எல்லாம் கான்டாக்ட் பண்ணேன். அதில் நான் ஃபர்ஸ்ட் பேசினது சென்னையில் நாலா பக்கமும் பிரான்ச் வச்சிருக்க கார் சென்ஸ் விவி கார்ஸ். அங்கே ஓனர் பேர் வடிவேலுங்க. பேச பேர் மட்டும் வடிவேலு கிடையாது, அவர் பேசினாலே வடிவேல் மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் எஃப்சிஏ, திருநெல்வேலி ஒலிம்பிக், கோயம்புத்தூர்ல ஆர்எஸ் ஆட்டோமோட்டிவ். இவங்க எல்லாருமே ஒன்று சொன்ன மாதிரி எல்லா பிராண்ட்ஸும் சஜஸ்ட் பண்ணாங்க. பட் அவங்க சஜஸ்ட் பண்ண பிராண்ட்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது மோக்கோ தான். நான் கூட மோக்கோல பேசிக்கா ஹெட்லைட்ஸ், இந்த ப்ரொஜெக்டர் லேம்ப் இதெல்லாம் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா அவங்களோட ஆண்ட்ராய்டு கார்பிளேயோட கிளாரிட்டியை பார்த்து நான் மிரண்டு போயிட்டேங்க. தமிழ்நாட்டில் பத்து பதினஞ்சு ஆத்தரைஸ்டு டீலர்ஸ் மோக்கோக்கு இருந்தாலும், நம்ம நீங்க மதுரையில தானே இருக்கீங்க, நீங்க பேசாம கருப்பை ஆட்டோஸ்ல போய் மாட்டிக்கோன்னு சொல்லி இவங்க எல்லாருமே எனக்கு சஜஸ்ட் பண்ணிட்டாங்க. எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க பாத்தீங்களா? நம்ம ஊர்ல ஒரு ஆட்டோ பிடிச்சோம்னா ஏன் ஆட்டோல ஏறுவாங்க. ஆனா இவங்க எல்லாம் நல்லா ஒற்றுமையா இருக்காங்க. சரி, இப்ப அதை பத்தி அப்புறமா பேசுவோம். அந்த வீடியோ போய் கருப்பை ஆட்டோஸ்ல காட்டி, என்னங்க இந்த மாதிரி மோக்கோலாம் ஃபேக்னு ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காருன்னு சொல்லி கேட்டேன். அப்போ ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் ஒன்று சொன்னாருங்க. தமிழ்நாட்டுல ஆத்தரைஸ்டு மோக்கோ டீலர்ஸ் பத்து பதினஞ்சு பேர் இருந்தாலும் இவன் என்ன பண்ணிருக்கான், ஒரு ஃபேக் டீலர் போய் மாட்டிருக்கான். அதாவது எப்படி தெரியுமா, நாட்டுக்கோழி ஒரு கிலோ கேட்டதுக்கு பிராய்லர் கோழியை கொடுத்து விட்டுருக்காங்க. அதே வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சுட்டு ஆகான்னு இருக்காங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது பிராய்லர்னு சொல்லி. அது தெரியாம யூடியூப்ல வீடியோ போட்டு கதறிட்டு இருக்காங்க. இப்ப சிலர் வந்து ஃபேக் ப்ராடக்ட்ஸ் வித்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் யாருன்றதை கண்டுபிடிச்சு நீங்க ஒரிஜினல் நல்ல ப்ராடக்ட் விற்கிற ஆத்தரைஸ்டு டீலர் மட்டும் வாங்குனீங்கன்னா உங்க கார் சும்மா கும்முன்னு இருக்கும். சரி, நமக்கு மூணாறுல இருந்து மதுரை தானே பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காரை கொண்டு வந்து கருப்பை ஆட்டோஸ்ல விட்டுட்டாங்க மதுரையில. சும்மா மோக்கோ ஆடிஷன் எல்லாம் போட்டு வேற லெவலில் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க நம்ம வண்டியை. இதுக்கிடையில ஒருத்தன் இந்த மோக்கோலாம் வாங்காதீங்க, அது ஒரு ஃபேக் பிராண்டுன்னு சொல்லி ஏகப்பட்ட வீடியோ போட்டுட்டு இருக்கான் யூடியூப்ல ஒருத்தன். Player with three sixty, fog lamp with projector, headlight L E D எல்லாம் சூப்பரா ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆடிஷன் ஸ்பீக்கர் வேற ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கார் ரெடியான உடனே நம்ம என்ன பண்ண போறோம், என்னோட பிரியாணி செய்யற வீடியோவை போட்டு உங்க எல்லாரோட உட்காந்து இன்ஸ்டால லைவ்ல உட்காந்து அந்த வீடியோ ஹை குவாலிட்டி வீடியோ ஆடியோல பார்க்க போறோம். பார்க்கலாமா? கார் வாங்கியாச்சுன்னா இந்த மாதிரி ஹை குவாலிட்டி அக்சசரிஸ் பண்ணணும்னா நான் சொன்ன டீலர்ஸ் எல்லாம் கான்டாக்ட் பண்ணுங்க. அவன் சொன்னா இவன் சொன்னாலும் பயப்படாதீங்க. ராகவனே சொல்லிட்டேன், அப்படியே கவலைப்படுறீங்க. மோக்கோ ஆடிஷன்.